வாயின் தாறுமாறுகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். தாறுமாறாய் பேசுவது, வாயின் தாறுமாறு என்பது பேச்சை குறிக்கிறது. தாறுமாறாய் பேசுவது என்றால் மாற்றி மாற்றி பேசுவது, அல்லது ஒரே காரியத்தை ஒருவரிடம் சொல்லும் போது இன்று ஒரு வார்த்தை சொல்வது, நாளை ஒரு வார்த்தை சொல்வது, அது அப்படி அல்ல இது இப்படி என்று மாற்றுவது. இப்படி தாறுமாறு வார்த்தைகளில் இருக்கக்கூடாது, குழப்பங்கள் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்ற நினைக்க கூடாது. தப்பான எண்ணங்கள் இருக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட பேச்சுகள் வரும். அதனால் வாயின் தாறுமாறுகளை அகற்ற வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும். ஒரே சொல், ஒரு விஷயத்தை பற்றி ஒரு காரியத்தை சொன்னால் அதை எத்தனை நாளானாலும் எத்தனை பேரிடம் சொன்னாலும் அப்படியே சொல்ல வேண்டும். அதன் பெயர்தான் ஒழுக்கம், அதன் பெயர்தான் பரிசுத்தம். அப்படி உண்மையை சொல்ல வேண்டும், தெளிவாய் சொல்ல வேண்டும், அதை உறுதியாய் நாம் எப்பொழுதும் சொல்ல வேண்டும். அப்படிதான் நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். வாயில் தாறுமாறுகள் இருக்கக்கூடாது. பேச்சு திறன், கபடம் போன்றவை எல்லாம் இருக்கக்கூடாது. பேச்சு திறமை என்று சொல்வதே பாவம். பேச்சில் திறமை இருக்கக்கூடாது, உண்மைதான் இருக்க வேண்டும். பேச்சு திறமை என்பது பாவம், பேச்சின் உண்மை என்பதே நீதியாய் இருக்கிறது.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை. நீதிமான்களின் பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நடுப்பகல் மதியம் பனிரெண்டு மணிக்கு சூரியன் உச்சியில் இருக்கும். அந்த நேரத்தில் பூமி அந்த சூரியன் இருக்கும் இடத்தில் சரியான முழு வெளிச்சம் கிடைக்கும், நல்ல ஒரு பிரகாசம் இருக்கும். வெயில் நாட்களில் பார்க்கும் பொழுது மகா பிரகாசமாய் இருக்கும், நல்ல வெளிச்சம் இருக்கும். அது போல நீதிமான்களுடைய பாதை இருக்கும். நீதிமான்கள் தங்கள் வாழ்க்கையை வாழும் பொழுது நீதிமான்கள் நடக்கும் பாதை வெளிச்சமாய் இருக்கும். அதன் பொருள் என்ன? நாம் நடக்கும் பொழுது, சாதாரணமாக நாம் நடந்து செல்கிறோம் என்றால் பகலில் செல்லும் பொழுது சுலபமாக நடந்து போய்விடுவோம். அதே பாதையில் இரவில் சென்றால் அல்லது ஒரு காட்டு பகுதி போன்ற இடங்களில் பகலில் சென்றால் நாம் பார்த்து பார்த்து நடந்து சென்று விடுவோம். ஆனால் இருளில் நாம் காட்டு பகுதிகளில் நடக்கும் பொழுது பாதை தெரியாது, செடி கொடிகள் இருக்கும், கல் இருக்கும், முள் இருக்கும். இவைகளில் நடக்க நமக்கு மிகவும் கடினமாய் இருக்கும். அது போலதான் இவ்வுலகத்தின் வாழ்க்கையும். இந்த உலகத்தின் வாழ்க்கை சபிக்கப்பட்ட இந்த பூமியில் நாம் வாழ்கிறோம். நாம் நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது, நாம் நீதிமான்களாய் இருக்கும் பொழுது, யார் நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு கர்த்தரை நேசித்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களே, அவருடைய ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் கேட்டு வேத வசனத்தின்படி வாழ்கிறவர்களே நீதிமான்கள் எண்ணப்படுகிறார்கள். அவர்களே நீதிமான்களாய் மாற்றப்படுகிறார்கள். கர்த்தரால் மாற்றப்படுகிறார்கள். பாவியாய் இருந்த மனிதன் நீதிமானாய் மாற்றப்படுகிறான். நீதிமானாய் ஒரு மனிதன் மாற்றப்படுகிறான். பாவியாய் இருந்த மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பும் போது அந்த மனிதனை கர்த்தர் நீதிமானாக மாற்றுகிறார். தம்முடைய இரத்தத்தால் கழுவி அந்த மனிதனுடைய ஆவியை சுத்திகரிக்கிறார். வேத வசனங்களை, அவருடைய வார்த்தைகளை, தீர்க்க தரிசனங்களை சொல்லி அந்த ஆத்துமாவையும் பரிசுத்தப்படுத்தி நீதிமானாய் மாற்றுகிறார். இப்படியாக ஒரு மனிதன் பாவியாய் இருந்தவன் நீதிமானாய் மாற்றப்படுகிறான் கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது, மனம் திரும்பும் போது. அப்படி நீதிமான் ஆக்கப்பட்ட மனிதன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், நல்ல மதிய நேரத்தில் நாம் நடந்து செல்லும் பொழுது எவ்வளவு வெளிச்சத்தில் நாம் சுலபமாக நடந்து அந்த பாதையில் செல்வோமோ அது போல அவர்களுடைய வாழ்க்கை சுலபமானதாய் இருக்கும். வாழ்க்கை சுலபமானதாய் இருக்கும். அதுதான் தெளிவான விளக்கம். நம் வாழ்க்கையில் எந்த குழப்பங்கள் இருக்காது, போராட்டங்கள் இருக்காது, என்ன செய்வதென்று தெரியாத தவிப்பு இருக்காது, எது சரி எது தவறு என்று குழப்பம் இருக்காது. அதற்காக நாம் தேடி ஓட வேண்டியதில்லை. ஏனென்றால் கர்த்தர் ஒரு மனிதனை நீதிமான் ஆக்கி இருக்கிறார் என்றால் அந்த மனிதனுக்கு வாழ்க்கையின் சரியான பாதை எது, தவறு எது என்று போதித்திருப்பார். அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நாம் சரியான பாதையில் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சுலபமானதாய் இருக்கும். எந்த சூழ்நிலையிலேயும் நாம் டென்ஷனாக தேவையில்லை. மன உளைச்சல் நமக்கு வராது. அதனால் ஏற்படுகிற நோய் நொடிகள் வராது. இப்படி பல மனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், தீமைகள் நமக்கு நேரிடாது. சரீரத்திலும் தீமை நேரிடாது. கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆலோசனைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது எல்லாம் நமக்கு நன்மையாயிருக்கும். வாழ்க்கை சுலபமாகவும் இருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல் இருக்கும். கார்மேகம் சூழ்ந்த இருள், அதாவது பகல் நேரங்களில் கூட அடைமழை நாட்களில் மேகங்கள் சூழ்ந்து கொண்டால் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். அதாவது மிகவும் இருட்டாக கூட இருக்கும். பகல் நேரங்கள் கூட இருண்டு போகும். அப்படி போல துன்மார்க்கனுடைய வாழ்க்கை என்பது இருளில் நடப்பது போல.
அடர்ந்த இருட்டில் நடந்தால் அந்த மனிதனுக்கு எங்கு செல்கிறோம், என்ன செய்கிறோம் என்று தெரியாது. அதுபோல அவனுக்கு வரும் ஆபத்து திடீரென்று வரும். அவன் எதிர்பாராத நேரத்தில் வரும். எந்த காரியத்தில் நாம் இடரப் போகிறோம் என்பதே அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் அறியாமலேயே அவர்கள் விழுந்து போவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக செய்கிறோம் என்று அவர்களுக்கு தோன்றும். ஆனால் அவர்கள் இடறி விழுவார்கள். அவர்கள் எதில் விழப்போகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. ஆதலால் நாம் கர்த்தருடைய வசனங்களை கவனித்து அவருடைய வார்த்தைகளை அக்கறையுடன் கை கொண்டு நடக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்களுக்கு செவி சாய்க்க வேண்டும். அவர் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும். வேத வசனங்கள் தான் நம் வாழ்க்கையின் ஒளியாயிருக்கிறது. வேதமே வெளிச்சம். கர்த்தர் நமக்கு தீபமாய் இருக்கிறார். அவர் தரும் வார்த்தைகள் நம் பாதையின் வாழ்க்கை பாதையின் வெளிச்சமாயிருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டால் நம் வாழ்க்கை சுலபமாகும். அந்த கர்த்தருடைய கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளின் வழியில் நடந்தால் வெளிச்சத்தில் நடப்பது போல நம் வாழ்க்கை சுலபமாக, நிம்மதியாக, சமாதானம் உள்ளதாக இருக்கும். கர்த்தருடைய வசனங்கள் நம் கண்களை விட்டு பிரியக்கூடாது. எப்பொழுதும் கர்த்தருடைய வசனங்கள் நம் கண்களில் படும்படி நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் கண்களில் பார்க்கும்படி இருந்தால் மட்டும் போதாது, அதை படிக்க வேண்டும், எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்கள் நம் இருதயத்தில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். தினந்தோறும் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் ஒரு வசனத்தை படித்தால் கூட அதை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அந்த நாள் முழுவதும் ஓடும். அதனால் நாம் அந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருப்பது நமக்கு நல்லது. இப்படியாக நம் காலையில் எழுந்தவுடன் நம் மனதில் படுகிற, நம் மனதில் பதிகிற ஒரு வார்த்தை அது கர்த்தருடைய வார்த்தையா இருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் கர்த்தருடைய குரலை கேட்டுவிட்டு பின்பு நம் காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தரின் குரலை கேட்பது என்றால் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்வது, வசனத்தை படிப்பது என்றும் பொருள் சொல்லலாம். கர்த்தருடைய வசனங்கள் நம் கண்களை விட்டு பிரிந்து போகக்கூடாது. நம் இருதயத்திற்குள் அதை காத்து கொள்ள வேண்டும். நம் இருதயம் கர்த்தருடைய வசனங்களை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். இருதயத்தில் மறக்காமல் மனதில் வைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனங்களை யார் கண்டுபிடிக்கிறார்கள் என்று பார்ப்போம். கர்த்தருடைய வசனங்களை கேட்டு அதன் மேல் வாஞ்சையாய் இருந்து அதை பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு அது ஜீவனாய் இருக்கிறது, உயிராய் இருந்து அவர்களை காக்கிறது. கர்த்தருடைய வசனங்கள் நம் வாழ்க்கையின் உயிர் என்று வேதம் சொல்லுகிறது. நம் வாழ்க்கையின் ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதை கண்டுபிடித்து நாம் ஜீவன் உள்ளவர்களாய், உயிருடையவர்களாய், செயல்படுகிறவர்களாய், வெற்றி அடைகிறவர்களாய், நித்திய ஜீவனை பெறுகிறவர்களாய், நிரந்தரமான மரணத்தை வென்று நிரந்தரமாய் உயிரோடு வாழும் பாக்கியத்தை பெற்றவர்களாய் நாம் வாழ்வோம். அதற்கு கர்த்தருடைய வசனங்களை கண்டுபிடிக்க வேண்டும். வேதத்தில் இருக்கிறது, எடுத்து வாசிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதை செய்தால் போதும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். அவர்கள் உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமாய் இருக்கிறது. வேத வசனம் நம் உடலுக்கு ஆரோக்கியம் என்று சொல்லி இருக்கிறது. அதாவது சரீர பாடுகள் உள்ள, மிகுந்த சரீரத்தில் பாடுள்ள ஒரு மனிதன் இருக்கிறான், மிகுந்த வேதனையுடைய ஒரு பெண் இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளலாம். அவள் சரீரத்தில் வியாதியை சுமந்து கொண்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில், ஒரு பலவீனமான நிலையில் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும், அந்த வருடக்கணக்காக அவள் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும், அவ அப்படிப்பட்ட ஒரு பெண் வேதத்தை எடுத்து வாசித்தால் அந்த வசனங்கள் அவளை குணமாக்கும். மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், அவர்களால் முடிந்தவரை முயற்சிப்பார்கள். முடியாத பொழுது அவர்களாலும் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களும் மனிதர்களே. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களை கூட கர்த்தருடைய வேத வசனம் குணமாக்கும். அது அந்த பெண்ணுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சுகவீனமானவர்களுக்கு கர்த்தர் பலனை கொடுத்து சுகப்படுத்துகிறார். வேத வசனம் குணமாக்கும். இதை நன்கு தெரிந்து கொள்வோம். பலர் குணமாக வேண்டும் என்று விரும்புவார்கள். யாரிடம் போய் ஜெபிக்கலாம் என்று நினைப்பார்கள். ஊழியர்களிடம் சென்று ஜெபிப்பது மிக சிறந்தது, சரியான முறை, செய்யலாம், தவறில்லை. ஆனால் அதையும் செய்ய வேண்டும். வேத வசனத்தை எடுத்து நாம் தினந்தோறும் வாசித்தாலே நம் சரீரத்தின் பாடுகள் நீங்கும், வலிகள், வேதனைகள், வியாதிகள், நோய்கள் நீங்கும் என்ற ரகசியத்தையும் இந்த வேத வசனம் வைத்திருக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்ற கருத்தை இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஜீவனாகவும் ஆரோக்கியமாகவும் வேத வசனம் இருக்கிறது. ஒரு மனிதனை இறந்த நிலையில், அதாவது மனம் உடைப்பட்டு மனதில் ஏற்படுகிற தோல்வியால் ஏற்படுகிற மன உளைச்சலினால் உடைந்து தன் வாழ்க்கையே தனக்கு வேண்டாம், மரணத்தை அடையலாம் என்று நினைக்கிற நிலையில் இருப்பவர்கள் கூட வேத வசனத்தை எடுத்து பார்த்தால் அவர்கள் உயிரடைவார்கள், மீண்டும் வாழ விருப்பம் வரும், அவர்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஊழியக்காரர்களாக, உயர்ந்த மனிதர்களாக, உலகம் போற்றும் மனிதர்களாக கூட அப்படிப்பட்டவர்கள் வந்திருக்கிறார்கள். மரணத்தின் வாசல் வரை சென்று வந்தவர்கள் மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் பலர் அப்படி இருக்கிறார்கள். வியாதியின் மத்தியில் இவன் இவள் இவ்வளவுதான், இவருடைய காலம் முடிந்தது என்று சொல்லி இருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து கர்த்தர் வேத வசனத்தின் மூலம் அந்த அப்படிப்பட்ட மனிதர்களை மீட்டு எடுத்து மிகப்பெரிய ஊழியக்காரர்களாக்கி அவர்களை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிறார். கர்த்தர் பெரியவர், மிகவும் பெரியவர். பலருடைய சாட்சிகளை நம்மால் இப்படி கேட்க முடியும். இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஊழியர்கள் எல்லோரையுமே கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வந்தவர்களாக தான் இருக்கும். ஏதோ ஒரு நிலையில் மரணத்தை அடையலாம் என்று நினைத்திருப்பார்கள். அந்த நிலையில் கர்த்தர் மீட்டெடுப்பார். கர்த்தருடைய அன்பே பெரியது, மகா பெரியது. கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவனாய் இருக்கிறது. மனம் உடைந்திருக்கிறவர்களுக்கு அது மனதை உயிர்ப்பிக்கும். சரீரம் நொறுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு அது சரீரத்தை உயிர்ப்பிக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த நோயையும் குணப்படுத்தும் வல்லமை வேத வசனத்தில் உண்டு. வேதத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். இதையெல்லாம் அறிந்தவர் யார்? இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறவர் யார்? அவர்களே அதிர்ஷ்டசாலிகள். எல்லா காவலோடும் நம் இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். நம் இருதயம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும், பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். நம் இருதயத்தை நாம் பத்திரமாக பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன? எந்த பாவ எண்ணங்களும் நம் இருதயத்தில் தோன்றாதபடிக்கு, நம் நினைவுகளில் இராதபடிக்கு நாம் நம் மனதை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். தீமையான விஷயங்களை நினைக்கவே கூடாது. செயல் எப்படி வரும் என்றால் முதலில் நினைத்த பின்புதான் செயலில் வரும். நினைக்காமலே நம் மறு மனதையே நாம் கட்டுப்படுத்தி விட்டால், நம் மனதை பரிசுத்தமானதை மட்டும்தான் நினைக்க வேண்டும் என்று நாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் பொழுது, காப்பாற்றி பத்திரப்படுத்தி வைத்திருந்தால் தீமை நாம் செய்யவே மாட்டோம். நினைக்காத காரியத்தை நம்மால் செய்ய முடியாது. அதனால் செய்யாமல் இருந்தால் போதாது, மனதால் நினைக்கவும் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நம் இருதயத்தில் தீமையான எண்ணங்களே இருக்கக்கூடாது. அதுக்கு பெயர் தான் பரிசுத்தம். செயல்களில் மட்டுமல்ல, நினைவுகளிலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். பரிசுத்த ஆவியானவர் அங்கு வாசம் செய்வார். அவரே ஜீவ ஊற்றாய் இருக்கிறார். பரிசுத்தமான இருதயத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுவார். அவர் வாசம் செய்யும் ஸ்தலமே அதுதான். நம்முடைய இருதயம்தான் அவர் வாசம் பண்ணும் தேவாலயம். அந்த இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எந்தவித பாவ எண்ணங்களும் பாவத்தின் நினைவுகளும் பாவத்தின் சிந்தனைகளும் இராதபடிக்கு நம் இருதயத்தை நாம் சுத்தமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மகா பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும்.
வாயின் தாறுமாறுகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். தாறுமாறாய் பேசுவது, வாயின் தாறுமாறு என்பது பேச்சை குறிக்கிறது. தாறுமாறாய் பேசுவது என்றால் மாற்றி மாற்றி பேசுவது, அல்லது ஒரே காரியத்தை ஒருவரிடம் சொல்லும் போது இன்று ஒரு வார்த்தை சொல்வது, நாளை ஒரு வார்த்தை சொல்வது, அது அப்படி அல்ல இது இப்படி என்று மாற்றுவது. இப்படி தாறுமாறு வார்த்தைகளில் இருக்கக்கூடாது, குழப்பங்கள் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்ற நினைக்க கூடாது. தப்பான எண்ணங்கள் இருக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட பேச்சுகள் வரும். அதனால் வாயின் தாறுமாறுகளை அகற்ற வேண்டும். உண்மையை சொல்ல வேண்டும். ஒரே சொல், ஒரு விஷயத்தை பற்றி ஒரு காரியத்தை சொன்னால் அதை எத்தனை நாளானாலும் எத்தனை பேரிடம் சொன்னாலும் அப்படியே சொல்ல வேண்டும். அதன் பெயர்தான் ஒழுக்கம், அதன் பெயர்தான் பரிசுத்தம். அப்படி உண்மையை சொல்ல வேண்டும், தெளிவாய் சொல்ல வேண்டும், அதை உறுதியாய் நாம் எப்பொழுதும் சொல்ல வேண்டும். அப்படிதான் நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். வாயில் தாறுமாறுகள் இருக்கக்கூடாது. பேச்சு திறன், கபடம் போன்றவை எல்லாம் இருக்கக்கூடாது. பேச்சு திறமை என்று சொல்வதே பாவம். பேச்சில் திறமை இருக்கக்கூடாது, உண்மைதான் இருக்க வேண்டும். பேச்சு திறமை என்பது பாவம். பேச்சின் உண்மை என்பதே நீதியாயிருக்கிறது. உதடுகளின் மாறுபாட்டை நாம் தூரப்படுத்த வேண்டும். உதடுகளின் மாறுபாடு என்றால் என்ன? பேச்சுதான். உதடுகள் மாறுபாடு, மாற்றி மாற்றி பேசுவது போன்ற காரியங்கள். இந்த காரியத்தை விட்டு நம்மை நம்மை விட்டு அந்த காரியங்கள் விலக வேண்டும். அதை நாம் பரிசுத்தமாய் நம் வார்த்தைகளை வைத்திருக்க வேண்டும். அதாவது நம் இருதயத்தில் எது இருக்கிறதோ அதுதான் நம் வாயின் வார்த்தைகளாய் வரும். இருதயத்தை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம் வாயின் வார்த்தைகளையும் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இருதயம் கர்த்தர் வாசம் செய்யும் இடம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அதனால் அவர் இருக்க வேண்டும் தொடர்ந்து என்றால் நாம் நம் இருதயத்தை பரிசுத்தமாய் வைத்திருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாத இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். அதனால் நம் வாயின் வார்த்தைகளும் நம் இருதயத்தின் நினைவுகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய பார்வையும் கூட நேராக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் பார்வை நேராக பார்க்க வேண்டும். உன் பார்வை நேராக இருக்கட்டும். எதை பார்த்தாலும் ஆஹ் சிலர் திருட்டு பார்வை பார்ப்பார்கள். இங்கிருப்பார்கள், எங்கேயோ பார்த்து கொண்டிருப்பார்கள். திடீரென்று கவனிப்பார்கள், திடீரென்று பார்ப்பார்கள். ஆஹ் திரும்புவது, கண்களின் வித்தை. இப்படிப்பட்ட கண்களின் வித்தையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள கூடாது. எல்லாவற்றிலும் உண்மையா இருக்க வேண்டும். திறமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையும் இல்லை. பேச்சு திறமை தேவையில்லை. பேச்சில் உண்மையாயிரு, பார்வையிலும் உண்மையாயிரு. நாம் எதை பார்க்கிறோமோ நம் பார்வை நேராக இருக்க வேண்டும். நிமிர்ந்து நேராக எதையும் சரியாக பார்க்க வேண்டும். திருட்டு பார்வை கூடாது. ஏனென்றால் அதில் தீய எண்ணம் நம் மனதில் வந்துவிடும். தீய எண்ணம் இருந்தால்தான் திருட்டு பார்வையை பார்ப்பார்கள். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. நம் பார்வையும் நேராக இருக்க வேண்டும். உன் கண்ணிமைகள் எப்பொழுதும் உன்னை செம்மையாய் பார்க்க கடவது. நம்முடைய கண்ணிமைகள் பார்க்கிறவைகள் எல்லாம் செம்மையாய் பார்க்க வேண்டும்.
அதாவது கண்களில் ஜாடை காட்டுவது, ஆஹ் கண்களாலும் பாவம் செய்யாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பார்வையில் வித்தை காட்டுவது, சில பாவமான காரியங்கள் கண்களில் செய்வதுண்டு, சிலர் செய்வார்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடாது. நாம் பார்வை நேராக பார்க்க வேண்டும். எதை பார்த்தாலும் நேராக பார்க்க வேண்டும். செய்வது செயல் நேராக செய்ய வேண்டும். உண்மையாயிரு, எல்லாவற்றிலும் உண்மையாயிரு. திருட்டுத்தனம் வேண்டாம், மாய்மாலம் வேண்டாம், கன்னிங் என்று சொல்வார்கள், கபடம் வேண்டாம். உண்மையாய், நேர்மையாய், தெளிவாய், நேராய் நாம் பார்த்து நேராய் நடக்க வேண்டும். நம் கால் நடையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் எங்கு போகிறோம், எங்கு வருகிறோம், நாம் எந்த இடத்தில் நிற்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். தவறான இடங்களுக்கு போகக்கூடாது, தவறான செயல்களை செய்யக்கூடாது. பத்து கட்டளைகளில் நமக்கு சொல்லியிருக்கிற காரியங்களை நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் செய்ய சொன்னதை மட்டும் செய்ய வேண்டும். கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்னதை விட்டுவிட வேண்டும். மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற மலை பிரசங்கத்தையும் நாம் கற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும். இரண்டும் ஒன்றுதான். அப்படி செய்யும் பொழுது நாம் பரிசுத்தமாய் இருப்போம். நம் கால்நடைகளை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தவறான இடத்திற்கு எங்காவது செல்கிறோமா, போகக்கூடாத இடத்திற்கு போகிறோமா, நிற்கக்கூடாத இடத்தில் நிற்கிறோமா என்று கற்றுக்கொள்ள வேண்டும். கவனித்து பார்க்க வேண்டும். இது எப்படி கவனிப்பது என்றால், சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்காதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று. நாம் இதையெல்லாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். யாருடன் உட்காருகிறோம், எந்த இடத்தில் உட்காருகிறோம், அந்த இடத்தில் விக்கிரகாராதனை செய்யப்படுகிறதா, அங்கு பாவமான காரியங்கள் நடக்கிறதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அப்படிப்பட்ட இடத்திற்கு போகக்கூடாது. அதனால் நமக்கு துன்பம் வரும். உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. நம் வழிகள் தெளிவானதாய் இருக்க வேண்டும், சரியானதாய் இருக்க வேண்டும். சரியான பாதையில் மட்டுமே நாம் செல்ல வேண்டும். வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். வலது இடது புறம் சாயாதே என்றால் நாம் நீதிமானாய் வாழ்கிறோம், நீதியின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது கொஞ்சம் இந்த தவறை செய்யலாம். யாராவது ஏதாவது சொல்வார்கள், சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய தவறல்ல, இதை செய்யலாம். ஒரு பொய் சொல்லலாம், தவறில்லை. அல்லது சிறிதளவு பணம் தான், கொஞ்சம் லஞ்சம் வாங்கலாம், தவறில்லை. நாம் கொடுக்கிறோம் அல்லவா, அதனால் வாங்கலாம், தவறில்லை என்று கொஞ்சம் லஞ்சம் வாங்க சொல்வார்கள், கொஞ்சம் பொய் பேச சொல்வார்கள், கொஞ்சம் திருட சொல்வார்கள். இதுதான் வலது இடது புறம் சாய்வது. அந்த செயலை மட்டும் செய்யவே கூடாது. யார் தவறான காரியங்களை நம்ம வழி நடத்துகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை ஆளை விட்டு விலகி வந்து விட வேண்டும். அவர்களிடம் பேசக்கூட கூடாது. கொஞ்சம் கூட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது.
கொஞ்சம் என்றாலும் அதுதான் பாவத்தின் வழி. அதில் செல்ல போனால் அது கொண்டு போய் எங்கேயோ சேர்க்கும். இந்த விஷம் துளியா இருந்தாலும் அதன் பாதிப்பு உயிர்தான். அதை புரிந்து கொள்வோம். பாவம் சிறிதளவு இருந்தாலும் அதை வெட்டிவிட வேண்டும். அதன் வழியில் போகக்கூடாது. சிறிய பாவம் தானே, சின்ன தவறு தானே, இதை கூட செய்யாமல் மனிதனால் வாழ முடியாது, இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்க கூடாது. நித்திய ஜீவனுக்கு போக முடியாது. செய்துதான் தீருவேன் என்றால் பரலோகத்தை நினைக்க கூடாது. இல்லை, வேதம் சொல்லுகிறது, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக, வலது இடது புறம் போகாதே என்று சொல்லவில்லை கர்த்தர். துல்லியமாக சொல்லியிருக்கிறார், சாயாதே என்று. சிறிதளவு சாய்ந்தாலும் போனதுதான், பாவத்தில் விழுந்து விடுவோம். அதனால்தான் துல்லியமாக மிக மிக க சரியாக நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். தீமைக்கு நம் கால்களை விலக்க வேண்டும். எந்த பாவமும் எந்த தீமையும் சிறிதளவு கூட நாம் நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மனதால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எச்சரிக்கையுடன் இருப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.